நம் வாழ்க்கை என்னும் பயணத்தில் நமக்கு மிக முக்கியமான தேவை நல்ல சத்சங்கங்களே. எனவே நல்ல உறவுகளுடன் நமக்கு தொடர்பு என்பது மிக மிக அவசியம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அறம் குரு டாக்ஸ். நான் தொகுப்பாளர் சுரேஷ் உங்களுடன்.
அதுதான் மூதேவி பூ சீதேவி காய் அப்படின்றது. இது அம்மா எழுந்துருமா அப்படின்னா கூட எழுந்துக்க மாட்டாங்க, தூக்கம் நல்லா வரும். மருதாணி இலை பற்றி ஒரு மருத்துவம் கொடுத்துருக்கேன். மருதாணி இலை முடிக்கு நல்ல ஒரு தைலம். இந்த மருதாணி இலையில் நல்லா குச்சி வர மாதிரி இருக்கிற தேங்காய் எண்ணெயில் ஒரு பிடி கைப்பிடி மருதாணி இலை போட்டிங்கன்னாக்கா அது அப்பளம் மாதிரி பொரிஞ்சிடும். அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் நூறு கிராம் வச்சுனாக்கா நூறு கிராம் சேர்த்து வச்சுக்கின்னு தலைக்கு தடவினாக்கா முடி உதிராது. மருதாணி இலை பூ காய், பூவுக்கு வந்து மூதேவி பூன்னு பேருங்க பூவுக்கு. காய்க்கு வந்து சீதேவி காயின்னு பேர். பூ வந்து மூதேவி பூ. ஒருத்தருக்கு தூக்கமே வரலன்றவங்களுக்கு பூவுக்கு ஒன்று நாலு கொத்து அஞ்சு கொத்து உடச்சாந்து தலையணை மேலே போட்டு ஒரு டவல் மேலே போட்டு படுத்தாருனாக்கா ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு அதே மாதிரி படுத்திருந்தாருனாக்கா நான் அம்மா எழுந்துருமா அப்படின்னா கூட எழுந்துக்க மாட்டாங்க, தூக்கம் நல்லா வரும். காய் இருக்குது பாருங்கள், நல்லா முத்தின காய், அதை நல்லா வெயிலில் காய வச்சு நல்லா பவுட்ரு ஆகிட்டு நல்லா சன்னமாக பவுட்ரு ஆகிட்டு நம்ம சாம்பிராணியாக கூட கலந்து பள்ளி பிள்ளைகள் அப்புறம் தூக்கம் சும்மா தூங்கி தூங்கி வழியிற பிள்ளைகளுக்கு அந்த ரூமில் இது பசங்க படிக்கிற ப ரூமில் வந்து அது புகை போட்டிங்கன்னா அன்றைக்கி ராத்திரி பூரா பிறண்டு பிறண்டு படுத்தானா கூட தூக்கம் வராது. அதுதான் மூதேவி பூ சீதேவி காய் அப்படின்றது. இது இதை வந்து சித்த மருத்துவத்திலேயே ஸ்லீப்பிங் டேப்லெட் அப்படின்னு போடுறான். இது அதில் என்ன ப்ராசஸ் கலக்குது அப்படின்னா அமுக்கரா சூர்ணம் ஹெல்த்து, இந்த மூதேவி பூ, இந்த மருதாணி பூ, இது ரெண்டும் தான் சேர்த்து மருத்துவத்தில் வந்து ஸ்லீப்பிங் டேப்லெட்னு கொடுக்குறான்.
உங்கள் ஆரோக்கிய ஆன்மீக பயணத்தில் அறம் குரு டாக்ஸ் சேனல் உங்களுக்கு உதவும் என்று நம்புகின்றோம். எனவே உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மேலும் சிறந்த வீடியோக்களை உங்களுக்கு வழங்க எங்களுக்கு உதவியாக இருக்கும். எங்களை ஆதரிக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.